கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிச்சயமாக கிடைக்கும். என்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு என்கிட்ட வரணும்னு அவசியமே கிடையாது. என்கிட்ட வந்து கெட்ட பேர் வாங்கிட்டு விட நீங்கள் தனியாக இருக்கிறது நல்லது. இப்போது கிட்ட வந்து நான் என்ன பேசுவேன், நீ எதை பேச, ஒன்று ஒன்று முரண்பாடாகிடும். அதோடய ஒரு நல்ல ஒரு ரெண்டு எனக்கு ஒரு சிலையை வச்சுட்டு என்ன பண்ணலாம், சாமியாக கூப்பிட்டுன்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை ஓஞ்சிச்சு. ஏன்னா அது எதுவும் பேசாது. நீங்கள் வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். இந்த வாரம் இதை பேசிட்டு வந்தாலும் என்ன, இவன் நல்லவனா கெட்டவனா, திரும்ப திரும்ப என்ன பண்ணுவேன், எடை போட்டுனே இருப்பேன். இது அதிகமாகிடுச்சு, இது அதிகமாகிடுச்சு, இது அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணிருப்பேன். இப்போ பார்த்தா தராசு தட்டு ஆடினே கிடக்கும். ஒன்றும் வேணாப்பா, வரும்போது சரி அந்த நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உபதேசம் வாங்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், அது போதும் அப்படி என்ன பண்ணிடலாம். இல்லைன்னா வாரம் வாரம் ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, எந்த ஃபோட்டோ உனக்கு பிடிச்சதோ என்ன பண்ணி மாட்டிட்டு கம்முன்னு நீங்கள் பாட்டு பக்தி அதுக்கே செஞ்சீங்கன்னா கூட ஓகே தான். ஏன் பயிற்சியை மட்டும் விடக்கூடாது, எண்ணெய் விட்டுடலாம், எதை விடக்கூடாது. கட்டாயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்கன்னா அடைவீங்க, வாய்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனைன்னா நீங்கள் டெய்லி பயிற்சி பண்ணுவீங்களா இல்லையா? உங்களுக்கு கண்காணிக்கிறது யார்? ஏன் குருவோட அண்டை தேவைப்படுதுன்னா கண்காணிக்கிறதுக்கு. நீங்கள் இப்போ என்கிட்ட தப்போ ரைட்டோ பேசினா நான் என்ன பண்ணுறேன்னா கண்காணித்து திட்டுவேன். நீ எதுவுமே பேசலன்னா நான் என்ன பண்ண முடியாது. தூரத்தில் இருந்தால் கூட நீ என்ன பண்ணலாம், நீ எப்போனா ஒரு நாள் வீடியோக்காரு பேசலாம், தப்பு கிடையாது, வாய்ப்பு இருக்குது. நான் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து வச்சுருந்தேன் தானே. அது மாதிரி கேள்வியெல்லாம் இப்போ தூரத்தில் இருந்தாலும் கேள்வி கேட்க முடியுது இல்லை. இப்போ தூரத்தில் இருக்கிற கேள்வி கேட்குறியா? உலகம் சிந்தாயிடுச்சு, கையடக்கமாயிடுச்சு. உங்கள் ஃபோனில் இந்த உலகம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் மேப்பை அப்படி உருட்டி பார்க்கலாம். இந்த கூகுள் எடுத்துக்குது இல்லை, அப்படி தட்டினா உருளும். அது எந்த பக்கமானா உருட்டி உருட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஒரு அட்ரஸ் அமிச்சா அமுக்குனாக்கா, இப்போ ஒரு நண்பர் அமெரிக்காவில் இருக்கிறாரு, அவர் அட்ரஸ் எனக்கு அமிச்சாருன்னா நான் போய் என்ன பண்ணுறேன், போயிட்டு ஒரு அக்கா பக்கத்தில் இருக்கிறாங்களா இல்லையா, நம்ம இலவனஸ் போகிறோம், அந்த அக்கா அட்ரஸ் என்னன்னு அமிச்ச உடனே அந்த அக்கா ஓகே நான் என்னால் வர முடியும், பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 300 கிலோமீட்டர் தான், ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தான் ட்ராவல் பண்ணால் வந்து சேர்ந்துருவேன். இது மாதிரி எப்போ சொல்ல முடியுது, அது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் தூரத்தில் இருக்கிறதுலும் இல்லை, ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. ஒன்று, நீ பக்தியோடு உள்ளே வச்சுன்னு கம்முனே பயிற்சி பண்ணான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நேராக வந்து என்ன பண்ண, வெக்கமான சூடு சொன்ன இல்லாமல் எனக்கு கூட பேசணும். நீ திட்டினா திட்டி போகிறேன்னா இப்போ குரு தானே திட்டினார், யாரும் திட்டாது தான், நீயே உன்னை திட்டின மாதிரி நினச்சிக்க. இப்போ இப்படி மேலே இருந்து தூண் துப்புனா மேலே தானே வந்து நம்ம தான் துப்பணும்னு நினச்சிக்கோன்னா, இப்போ என் குரு என்னை திட்டாமல் என்ன பண்ணுவான், திட்டம் நல்லது தானே திட்டிருப்பான். உனக்கு புரியணும், இருந்தாலும் நமக்கு நல்லது பண்ண தான் வரான்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா கம்முன்னு இருப்பேன். கத்தி எடுத்துன்னு வர்றாரு டாக்டரு, மயக்க ஊசி போட்டார், லைட்டை ஏதாவது போக்கஸ் வச்சுட்டானுங்க, சாவடிக்க தான் போகிறானுங்கன்னா என்ன ஆவேன், நினப்பிலே சேர்த்துருவேன். எப்பா எப்படின்னா இந்த டாக்டர் என்னென்ன பண்ணுவார், காப்பாற்றிடுவார்னா என்ன நாடகம், அறுவை சிகிச்சை கிளீன். நான் இதயத்து பக்கமே போகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டு என்ன பண்ண முடியும்?
கத்தி எடுத்துன்னு வந்து பொழகலான்னு நினைக்கிறேன். அப்போ தானே மாற பொழந்து உள்ளே இருந்து ஆர்ட் எதனா பண்ண முடியும். அது மட்டும் சேர்த்துட்டேன்னா அந்த டாக்டர் என்னை காப்பாற்றிடுவார், இந்த மருத்துவம் என்னை காப்பாற்றிடுவான்னு நினச்சா தானே. இந்த குரு உன்னை காப்பாற்றுவார், நான் உனக்கானவன் தான், நீ என்ன பண்ணல எங்கே இருந்தாலுமே. இந்த மாதிரி கேள்வி கேட்குற உரிமை இருக்குது தானே என்கிட்ட. நான் கேள்வி கேட்க உரிமை கொடுக்கறதுனால தான் குரு என்கிட்ட. நீ என்ன பண்ணலாம், நீ கேள்வியே கேட்கலாம், பப்ளிக்காகவே பதில் சொல்லுவேன். நீ தான் வெக்கப்பட்டு போயிடுவேன். ஐயோ இந்த ஆளுக்கு ஏன்டா நான் இந்த வீடியோ அமைச்சான்னு சொன்னேன், இது ஏன் அப்படின்னா இப்படியா திட்டுவான், அப்போ இவ்வளோ திட்டுறதை வச்சுன்னு என்கிட்ட எதுவுமே இல்லாமல் பேசினானா அப்படின்னு நீ என்ன ஆகுவ, கஷ்டப்படுவேன். என்ன கண்ணா சொல்கிற? அந்த மாதிரி ஆள் இல்லை. நீ சும்மா கண்ணனை வந்து அப்பப்போ கூப்பிட்டு சாக்கெட்டு திட்டுவாங்க தெரியுமா, இந்த பொம்பளை திட்டுறது, இந்த பொம்பளை திட்டுறது, நீ என்ன பெரிய மயிறு ஓத்தன்னா பேண்ட் அடிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுன்னு திட்டுனாக்கா அங்கே அது புரியுதா? இந்த வீட்டில் பொம்பளைங்கெல்லாம் புருஷனை பிரிச்சுனாக்கா துணி அடிப்பாளுங்க, நாய் அடிப்பாளுங்க, இது பார்த்தியா, இது நான் அந்த மாதிரி கற்றுன்னு வந்துக்கிறேன் நான். அதனால் குரு எப்பவுமே யார் தான்? குரு தான். உன்னை நல்லா உன் நலனில் உண்மையிலேயே அக்கறை உள்ளவன் தான் யார்? குரு. அவன் தான் நான். உன் நலனில் அக்கறை உள்ளவன். நீ எங்கே இருந்தாலும் உனக்கு என்ன பண்ணுவேன் நான்? உதவுவேன். நீ நேராக இருந்தியானா, நீயே கோணினேனா, இதுக்கு தான் நான் 40 நாளே வச்சேன். 40 நாள் எதுக்கு வச்சுக்கிறேன்னா, புள்ள வந்துச்சானா, இல்லை அந்த பொம்பளை வந்துட்டாங்கன்னா, அந்த குழந்தை வந்துச்சானா, அந்த ஆள் வந்துட்டாக்கா, அந்த மனிதர் வந்துட்டாக்கா, அந்த மனுஷன் வந்துட்டாக்கா, நான் அவனை முகமுகமாக பார்த்து என்ன பண்ணலாம், என்னால் திருத்த முடியுமே, அதுக்கு தான் 40 நாள். புரியுதா? அப்படியும் கூட வரலாம். வந்துட்டு 40 நாள் காலமாக நீங்கள் எந்த நாட்டெலாம் இருக்கலாம். எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த 40 நாள் உனக்கு வேலை செய்யும். அப்பப்போ பளிச்சு பளிச்சுன்னு ஆகும். வந்து வந்து முன்னாடி வந்து ஸ்க்ரீன் வரும். ஆமாம், திடீர்னு ஒன்று தோணுன்னே, ஆமாம் இல்லை டெய்லி வர மெசேஜ் வந்தோடனே அதில் சிங்க் ஆகும், நல்லா ஆகிடுவேன். நல்லா தூரத்தில் தூரம் ஒரு மேட்ரு இல்லை. இந்த காலத்தில் தூரம் ஒரு மேட்ரு இல்லவே இல்லை. ஆனால் அண்டை தேவைப்படுது. எப்படின்னா ஒரு முறை என்ன பண்ணா, தூரத்துலேயே இருப்பேன்ட்டு தூரத்துலேயே இருந்துன்னு வச்சுக்கேன், வீடியோவே போதும், வேலைக்கு ஆகாது. உபதேசம் வாங்கு, இல்லை ஒரு 40 நாள் வா, உன் இஷ்டம், ஏன்னா ஒன்று கற்றுக்கோ. வீடியோவில் ஒரு ஒரு பாட்டு தான் பேசுகிறேன், முழுசாக ஒன்றும் புரிஞ்சுக்க. நான் வீடியோவில் பேசுகிற மனுஷன் கிடையாது. நீங்கள் பாட்டுன்னு வீடியோவிலே முழுசும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்காத. என்கிட்ட ரொம்ப ரகசியம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் தான் என்ன பண்ணணும், இல்லை நேரில்னா வீடியோ கால் வச்சு என்னென்ன பர்சனலாக என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் பேசி ஆகணும். பர்சனலாக பேசாமல் நீங்கள் என்கிட்ட எதையும் கற்றுக்கல. வீடியோ பார்த்து கற்றுக்கிருந்தாலும் கற்றுக்கிந்தே இல்லை. வீடியோவில் நான் புரிய வைக்கிறேன், முழுமை கிடையாது. அது என்னை முழுமையாக உனக்கு உணர்த்தாது. அதனால் பர்சனலாக நான் கூட என்ன பண்ண, நீங்கள் பேசணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.